அனைவருக்கும் அன்பான வணக்கம். SALT யூடியூப் நேயர்கள் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்றால், தாயகமாக்கல் என்ற சிந்தனையிலே திருப்பலியில் கலைகளை புகுத்துவது சரியா அல்லது தவறா? இதுதான் கேள்வி. இந்த கேள்வி என்ன ஒரு பின்னணியில் வருகின்றது என்றால், அதாவது இன்று திரு அவையிலே ஒரு இறுக்கமான ஒரு பார்வை ஒன்று இருக்கிறது வழிபாடு சார்ந்த விதம் செயல்பாடுகளிலே. அதாவது திருப்பலியிலே எந்த ஒரு மாற்றங்களையும் கொண்டு வரக்கூடாது, அந்த திருப்பலி புத்தகத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எதையும் மாற்றக்கூடாது என்கின்ற ஒரு இறுக்கமான ஒரு பார்வை. இந்த பார்வையிலிருந்து தான் அப்படி என்றால் எப்படி கலைகளையும் மற்ற அம்சங்களையும் எப்படி திருப்பலிக்குள்ளே நாம் கொண்டு வருவது என்கின்ற ஒரு கேள்வி வருகிறது. இப்ப திரு அவையினுடைய பார்வை என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதற்கு முன்னால் நான் என்ன நினைக்கிறேன் என்றால், திருப்பலியிலே கலைகளை புகுத்துவது சரிதான், தவறே கிடையாது. ஏனென்றால் மானிடவியல் பார்வையிலே நீங்கள் இதை பார்த்தீர்கள் என்றால், கலை வழிபட்டதுதான் வழிபாடு. எல்லா மதங்களுடைய வழிபாட்டு முறைகளையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், அந்த வழிபாட்டு முறை கலை வழிபட்டு தான் இருக்கும். சிறுதெய்வ வழிபாட்டிலே நீங்கள் வில்லுப்பாட்டு, கரகாட்டம், மற்ற சடங்குகள், சாமி ஆட்டம் போன்றவை எல்லாம் அந்த வழிபாட்டினுடைய அம்சங்கள். இதே போல் எல்லா மதங்களிலும் பார்க்கலாம். நாம் அந்த மதங்களை விட்டுவிட்டு நம்முடைய மதங்களிலே, நம்முடைய மதத்திலே எப்படி இந்த கலையும் வழிபாடும் இருந்தது என்பதை சிறிது பார்ப்போம். அதாவது சுமார் நான்காம் நூற்றாண்டு பகுதியிலே எருசலேமிலே ஒரு வழக்கு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது இயேசுவினுடைய பாடுகள், அவர் எப்படி வாழ்ந்தார், போதித்தார், பணியாற்றினார், புதுமைகள் செய்தார். கடைசியிலேயே அவரை பிடித்து சித்திரவதை செய்து சிலுவையிலே அறைந்தார்கள், அவர் உயிர் தெழுந்தார். இந்த அடிப்படையான இந்த இயேசுவினுடைய வாழ்க்கையை மக்களுக்கு ஞாபகம் ஊட்ட வேண்டும். ஏனென்றால் மக்கள் பலருக்கு தெரியாது, மறந்து விட்டார்கள். திருப்பி திருப்பி அதை சொல்ல வேண்டிய தேவை இருந்தது. இதற்காக இந்த இயேசுவினுடைய வாழ்க்கை, அவருடைய பாடுகள், அவருடைய துன்பங்கள், அவருடைய சிலுவை சாவு, உயிர்ப்பு போன்றவற்றை தத்ரூபமாக எருசலேமிலே அந்த பகுதியிலே அவர் வாழ்ந்த இடங்களிலே அந்த செயல் செயல்கள் நடந்த இடங்களிலே அவற்றை அப்படியே செய்து காட்டி அவர்கள் ஞாபகம் ஊட்டினார்கள். அது ஒரு விதமான ஒரு நாடகம். ஆனால் வெறும் நாடகம் மட்டுமல்ல, அது ஒரு உணர்வு பூர்வமாக ஒரு பக்தி முயற்சியாகவும் இருந்தது, ஒரு பேஷன் பிளே. எனவே அந்த சமயத்திலே அந்த நிகழ்வுகளை அவர்கள் செய்து காட்டுவதற்காக, நிகழ்த்துவதற்காக அந்தந்த இடங்களுக்கு சென்று சென்று வந்தார்கள். எனவே நிறைய தூரம் அவர்கள் நடக்க வேண்டியிருந்தது, பல இடங்களுக்கு போக வேண்டியிருந்தது என்பதெல்லாம் நடைபெற்றது. இது ஒரு தத்ரூபமாக இயேசுனுடைய வாழ்க்கையும் பாடுகளையும் அவர்கள் எடுத்துரைப்பதற்காக செய்த ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வை தான் இன்று நாம் புனித வார நிகழ்வுகளிலே, புனித வார சடங்கிலே நாம் வந்து நினைவு கூறுகின்றோம். அதனுடைய எச்சம் தான் இன்று புனித வார சடங்குகள். அது இயேசுவினுடைய குருத்தோலை பவனியாக இருக்கட்டும், அதன் பிறகு வந்து அந்த நற்செய்தியை மூன்று பேர் சேர்ந்து வாசிப்பது, அது ஒரு நாடக பாணியிலே இருக்கிறது. அதன் பிறகு பெரிய வியாழக்கிழமை இயேசு பாதங்களை கழுவுகின்ற அந்த சடங்கு, அது முடிந்த பிறகு அவர் நற்கருணையை ஏற்படுத்துகிறார். ஆஹ் பவனியாக சென்று அந்த ஜெஸ்தமனி தோட்டத்திலே அவர் விழித்திருந்து ஜெபம் செய்வது. அதன் பிறகு வெள்ளிக்கிழமை வந்து சிலுவை பாதை, சிலுவை பாதையை தத்ரூபமாக அப்படியே நடித்து காட்டுகின்ற ஒரு நிகழ்வு இன்று பல இடங்களிலே நாம் பார்க்கின்றோம். அதன் பிறகு அவர் கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகின்றார். பிறகு திருவிழிப்பு திருப்பலியிலே அவர் வந்து உயிர் தெழுகின்றார். அதிலே பலவிதமான சடங்குகள், இவை எல்லாமே ஒரு நாடக பாணியிலே இன்றும் நடைபெறுகின்றன. இது ஆரம்ப காலத்திலே அந்த நாடகம் நடித்தார்களே அதனுடைய ஒரு எச்சம். அது வழிபாட்டோடு இணை இணைக்கப்பட்டு இன்றும் நமக்கு வந்திருக்கிறது. இப்படி ஆரம்ப காலத்திலே வழிபாடும் கலையும் இணைந்துதான் நம்முடைய திரு அவையில் நடந்திருக்கிறது, நடைபெற்றிருக்கிறது.
இப்படி அந்த கலையையும் வழிபாட்டையும் பிரிக்க முடியாத ஒரு நிலைதான் பல ஆண்டுகள் அப்படியே தொடர்ந்து இருக்கின்றன. சுமார் பத்து முதல் பனிரெண்டாம் நூற்றாண்டில் வரைதான், அந்த சமயத்தில் தான் இந்த நாடகமும் இந்த வழிபாடும் இரண்டும் தனித்தனி என்று பிரிக்கப்பட்டது. இது புனிதமானது, புனிதமற்றது என்ற ஒரு சிந்தனையிலே ரெண்டையும் பிரித்தார். நாடகத்தை நீங்கள் வெளியே நடத்துங்கள், வழிபாட்டை நாங்கள் ஆலயத்துக்குள் நடத்துகிறோம் என்று அவைகள் பிரிக்கப்பட்டது. இப்படி பிரிக்கப்பட்டு உருவாகி வந்ததுதான் இன்று நாம் கொண்டாடுகின்ற திருப்பலி. அந்த திருப்பலியிலே பல்வேறு அம்சங்கள் மீண்டும் சேர்க்கப்பட்டு எப்படி அன்று அந்த இயேசுனுடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பை நினைவு கூர்ந்தார்களோ அதனுடைய ரத்தின சுருக்கம் தான் திருப்பலி. ஆனால் நீங்கள் கவனமாக பார்த்தீர்கள் என்றால் இந்த திருப்பலியும், இன்று நாம் கொண்டாடுகின்ற திருப்பலியும் ஒரு நாடக பாணியில் தான் இருக்கிறது. ஒரு நாடகம் எப்படி நடைபெறுகிறது? ஒரு மேடை, நாடக மேடை, அது நம்முடைய பீடம். அந்த நாடக மேடைக்கு லைட்டிங், மைக் செட், அதனுடைய பின்னணி பேக்ரவுண்ட் டெக்கரேஷன், அதனுடைய பின்னணி இசை, கொயர் பாடுவது. பிறகு நாடகம் ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கும் போது மணி அடிக்கும், அங்கிருந்து ஆஹ் நடிகர்கள் வருவார்கள், அருள்பணியாளர், பீடச் சிறுவர்கள் முன்னால் வர சிலுவையை பிடித்து கொண்டு, அது ஒரு பவனி, அது ஒரு நாடகம் அப்படியே வரும். வந்து இங்க பீடத்தில் வந்தவுடன் என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் இருக்கும், தூபம் போடுவது, இதெல்லாமே எல்லாம் கிளியராக எப்படி எப்படி எதை எதை செய்ய வேண்டும் என்று அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு ஒரு நாடக பாணியிலே நீங்கள் அந்த திருப்பலி புத்தகத்தை பார்த்தீர்கள் என்றால் தெரியும், எப்படி ஒரு நாடக ஸ்கிரிப்ட் இருக்குமோ அதே போல்தான் இருக்கிறது. இதெல்லாம் முடிந்த பிறகு குரு, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே எல்லோரும் ஆமேன். குரு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, மக்கள் உம்மோடு இருப்பார். எனவே இது ஒரு நாடக பாணியிலே தான் இருக்கிறது இன்றும். அதிலே பல சடங்குகள், முறைகள் எல்லாமே அது அந்த ஆரம்ப காலத்தில் அந்த நாடகமும் வழிபாடும் எப்படி இணைந்திருந்தது என்பதனுடைய ஒரு எச்சமாக இந்த திருப்பலி இருக்கிறது. எனவே திருப்பலியிலே கலைகளை கொண்டு வருவது தவறு என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படித்தான் இருந்திருக்கிறது. ஓகே, இது வரலாற்று பூர்வமாக நான் இதற்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறேன். இனி திரு அவை இதை பற்றி என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போம். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் தெளிவாக என்ன சொல்லுகின்றது என்றால், திருப்பலியில் நாம் பார்வையாளர்களாக இருக்கக்கூடாது, பங்கேற்பாளர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. அப்படி என்றால் இது திரு அந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன்னால் வரை திருப்பலியை பார்ப்பது, என்றும் பலர் அப்படி பேசுகிறார்கள். பூசை பார்த்தாச்சா, பூசை பார்க்கிறியா, பூசப்பாக்க எங்க போனீங்க என்று சொல்லும் போது திருப்பலியை நாம் பார்வையாளர்களாக பார்ப்பது என்கின்ற ஒரு அந்த காலத்து சிந்தனை இன்றும் கிடக்கிறது. ஆனால் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் என்ன சொல்லுகிறதுனா, பார்வையாளர்கள் அல்ல, நாம் பங்கேற்பாளர்கள் என்று சொல்லுகிறது. எனவே இந்த வழிபாட்டில் ஒரு இறுக்கமான வழிபாட்டு முறைகளை புகுத்துவதல்ல திரு அவையினுடைய நோக்கம். மாறாக மக்கள் பண்பாட்டினுடைய கூறுகள், திறமைகள், ஆற்றல்கள் எல்லாவற்றையும் அது உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்று சாக்ரோசாந்தும் கொன்சீலியும் என்கின்ற ஏடு ஆஹ் முப்பத்தி ஏழாவது எண் தெளிவாக நமக்கு எடுத்து கூறுகிறது. அது மட்டுமல்ல, திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் என்ன சொல்வார் என்றால், தாயகமாக்கல் என்பது நற்செய்தியை ஒவ்வொரு பண்பாட்டினுடைய மொழியிலே அவர்களுடைய பண்பாட்டு கூறுகளிலே அதை எடுத்துரைப்பது மட்டுமல்ல, அந்த பண்பாட்டு அம்சங்கள் நம்முடைய திரு அவைக்குள்ளும் வருவ வர வேண்டும், வருகிறது. ஏனென்றால் நீங்கள் நற்செய்தியை எடுத்துரைக்கிறீர்கள், அவர்கள் கிறிஸ்தவர்களாகி திரு அவையில் சேருகிறார்கள். சேரும்போது எப்படி சேருகிறார்கள்? தங்களுடைய பண்பாடு, தங்களுடைய மொழி எல்லாவற்றையும் சேர்த்துத்தான் இங்கு வந்து சேருகிறார். எனவே திரு அவைக்குள்ளே பன்முகத்தன்மைகள் இருக்கின்றன, பல்வேறு பண்பாடுகள் இருக்கின்றன, பல்வேறு மொழிகள் இருக்கின்றன, பல்வேறு சிந்தனை ஓட்டங்கள் இருக்கின்றன. இவை எல்லாம் நிகழுது. எனவே ஒரு தாயகமாக்கலில் இந்த இரண்டு வித செயல்பாடுகளும் நடைபெறுகின்றன என்று அருமையாக அவர் கூறுகின்றார். எனவே வழிபாட்டிலே ஓவியமோ இசையோ பழங்குடி மக்களுடைய இசைக்கருவிகளோ பாடல்களோ நடனங்களோ காட்சி ஊடகங்களோ இணைத்துக் கொள்வதில் தவறில்லை என்று திரு அவை சொல்லுகிறது. இரண்டாம் ஜான் பால் அவர்தான் ரெடம்தோரிஸ் மிஸ்ஸியோ என்கின்ற திருத்தூது மடலிலே அவர் சொல்லுகிறார், தாயகமாக்கல் என்பது நம்முடைய வாழ்க்கையின், கிறிஸ்தவ வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய வழிபாடு, நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய நடை உடை பாவனைகள் எல்லாவற்றிலும் தாயகமாக்கல் இருக்க வேண்டும் என்று அவர் தெளிவாக அந்த மடலிலே எடுத்து சொல்லுகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக திருத்தந்தை பிரான்சிஸ் அண்மையில் நமக்கு தந்த ஒரு மடல், ஒரு கடிதம், desiderio desideravi என்கின்ற ஒரு கடிதத்தின் வழியாக நம்முடைய வழிபாடு எப்படி இருக்க வேண்டும், கலைகளை எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாது என்பதற்கு தெளிவான ஒரு விடையை அவர் அதிலே சொல்லுகின்றார். அப்படி என்றால் வழிபாடு முழு மனிதனையும் ஈடுபடுத்துவதாக இருக்க வேண்டும். முழு மனிதனையும் ஈடுபடுத்துவது என்றால் ஒரு மனிதனுடைய உடல், மனம், அவனுடைய உள்ளம், இவை எல்லாவற்றையும் ஈடுபடுத்துவதாக வழிபாடு அமைய வேண்டும்.
இதற்கு முன்னால் பல வழி நம்முடைய வழிபாடுகள் எப்படி என்றால், அங்கு ஏதோ ஒரு காட்சி நடக்கும், நம்ம அதை பார்த்து கொண்டிருப்போம், மனம் ஈடுபடாது, மனம் வேறெங்கோ போய்விடும், நம்முடைய உள்ளம் ஈடுபடாது, உணர்ச்சி பூர்வமாக இருக்காது. உணர்ச்சி பூர்வமாக இல்லாததான் பலர் வந்து வேறு சபைகளிலே போகின்றார்கள். எனவே ஆஹ் அந்த உணர்வு பூர்வமாகவும் உடல் ஆஹ் உடலை ஈடுபடுத்துவதாகவும் மனதை ஈடுபடுத்துவதாகவும் இருக்க வேண்டும் என்று தெளிவாக அவர் சொல்லுகிறார். எனவே இதை பற்றி தெளிவான பயிற்சி எல்லோருக்கும் வழங்கப்பட வேண்டும். பொதுவாக பயிற்சி கொடுப்பது என்றால் நாம் பொதுநிலையினருக்கு தான் பயிற்சி என்று நினைக்கின்றோம். திருத்தந்தை என்ன சொல்லுகிறார்? திருப்பணியாளர்களுக்கும் பயிற்சி தேவை, அருள்பணியாளர்களுக்கும் பயிற்சி தேவை, திருநிலையினர் பொதுநிலையினர் எல்லோருக்கும் பயிற்சி தேவை. இந்த பயிற்சி எப்படிப்பட்ட பயிற்சியாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய பொது குருத்துவத்தை பாதிக்காத அளவுக்கு. அப்படி என்றால் நாம் எல்லோருமே அருட்பணியாளர்கள், பொது குருத்துவத்திலே எல்லோருமே திருமுழுக்கினால் நாம் பங்கேற்கின்றோம். இது பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் நம்முடைய வழிபாட்டிலே. அதே சமயத்திலே பணி குருத்துவத்தினுடைய முக்கியத்துவத்தையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்வார். ஆக உடல் சார்ந்த ஒரு பங்கேற்பு, அடையாளங்களை கொண்ட ஒரு பங்கேற்பு திருப்பலியிலே இருக்க வேண்டும். எனவே நம்முடைய வழிபாட்டிலே உடல் மொழி, சைகைகள், செயல்கள், அமைதி, உணர்வுகள் இவை எல்லாம் முக்கியம் பெறுகின்றன. பாடல்கள், இசை, காட்சி ஊடகங்கள், ஓவியம் போன்றவை எல்லாம், ஒரு அந்த பீடத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த சிற்பம், இவை எல்லாமே ரொம்ப முக்கியம். இவையெல்லாம் நம்முடைய பண்பாடு சார்ந்தவையாக இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை தெளிவாக சொல்லுகின்றார். இது ஒரு இறுக்கமான பழமைவாதத்திற்கும் எதையும் மாற்றிக்கொள்ளலாம் என்கின்ற சுதந்திர ஒரு போக்குக்கும் இடையில் ஒரு நடுநிலைமையை கொண்டு வர வேண்டும் என்று அவர் சொல்வார். திருவழிபாட்டு திரு நம்முடைய திருவழிபாடு பன்மையிலே ஒருமை என்கின்ற ஒரு தன்மையை வெளிப்படுத்த வேண்டும். அவர் இணைந்து பயணிக்கின்ற திரு அவையை பற்றி சொல்லும் போது, திரு அவை என்பது பல்வேறு திரு அவைகளுடைய ஒரு கூட்டமைப்பு. அதற்கு பல முகங்கள் இருக்கின்றன. அந்த முகங்கள் என்று சொல்லும்போது பல்வேறு மொழிகள், பல்வேறு பண்பாட்டு அம்சங்கள், அவர்களுடைய சடங்குகள், விழாக்கள், கலைகள், இவை எல்லாமே பல்வேறு முகங்களாக இருக்கின்றன. இவை எல்லாம் இந்த வழிபாட்டிலும் தென்பட வேண்டும், வர வேண்டும் என்று அவர் சொல்வார். எனவே பல்வேறு திரு அவைகள் அவைகளுடைய தனித்தன்மையை அடிப்படையாக கொண்டு வழிபாட்டை நடத்துவதில் தவறில்லை. இது இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய ஒரு அடிப்படை தன்மையாக இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை தெளிவாக சொல்வார். எனவே அவர் கூறுகின்றார், கிராமிய மக்கள் அல்லது பழங்குடி மக்கள் மேலை நாட்டில் உள்ள ஒரு வழிபாட்டு முறையை புகுத்துவதால் இவர்கள் அந்நியப்பட்டு போய் கிடக்கிறார். நம்முடைய வழிபாட்டு முறை, இந்த மேற்கத்திய வழிபாட்டு முறை வந்து அவர்களுடைய பண்பாட்டோடு ஒன்றி போகாததால் அவர்கள் அவர்களோடு அதில் இணைய முடியவில்லை, அந்நியப்பட்டு கிடக்கிறார்கள். இந்த அந்நியமாதலை நாம் மாற்றுவதற்கு மக்களுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மொழியையும் கலைகளையும் நாம் இணைக்க வேண்டும் என்று அவர் சொல்வார். எனவே பழங்குடி மக்களுடைய அடையாளங்கள், கலைகள் இவை எல்லாவற்றையும் இணைப்பது திரு அவையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. உதாரணமாக ஆப்பிரிக்கா, ஆசியா நாடுகளிலுடைய ஆயர்கள் பேரவையானது இவை ஒரு முடிவாக எடுத்திருக்கின்றன. அதாவது திருவுடைகள் கலை. இப்பொழுது நாம் அணிகின்ற திருவுடை எல்லாம் வந்து நம்முடைய நாட்டிற்கு ஒத்து வராத உடைகள், மேலை நாட்டிலிருந்து கொண்டு வந்தவை. அதுல வந்து காலர் மாதிரி ஒண்ணு தூக்கி வச்சிருக்காங்க, அது என்னதுன்னே எனக்கு புரியல. எனவே நம்முடைய நாட்டிற்கு நம்முடைய பண்பாட்டிற்கு ஒத்ததான ஒரு திருவுடை, திருப்பலிக்கான திருவுடைகள். அதே போல பீட அலங்காரம், பீடத்திற்கு பின்னால் உள்ள அலங்காரங்கள், இவை எல்லாம் நம்முடைய நாட்டினுடைய நம்முடைய மொழி என்னுடைய பண்பாட்டினுடைய அம்சங்களை பிரதிபலிக்கின்றவையாக இருக்க வேண்டும். அதே போல திருப்பலிக்கு வரும்போது அந்த வருகை பவனி அந்த ஆப்பிரிக்கா, ஆசியா பல நாடுகளிலே வந்து அவர்கள் நடனமாடி வருகிறார். நான் பல இடங்களிலே நேரடியாக பார்க்கவில்லை, வீடியோவிலே பார்த்திருக்கிறேன். ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளிலே குருக்கள், அருட்கன்னிய கன்னியர்கள், பொதுநிலையினர் எல்லோருமே ஆடி பாடி வருவார். காணிக்கை பவனி, காணிக்கை பொருட்களை கையிலே வைத்துக் கொண்டு ஆடி ஆடி வருவார். எனவே இந்த நடனம், பாடல், இசை, அவர்களுடைய இசைக்கருவிகள் இவை எல்லாவற்றையும் பயன்படுத்துவதில் எந்த தவறும் கிடையாது என்று அந்த ஆயர்கள் மாமன்றம் முடிவு எடுத்திருக்கின்றது. நமக்கு இந்தியாவிலே பல இடங்களிலே பார்க்கலாம், ஆதிவாசி மக்கள் இருக்கக்கூடிய இடங்களில் நான் நேரடியாக பார்த்திருக்கின்றேன். அவர்கள் இப்படி ஆடி வருவார்கள். திருப்பலியிலே ஆடல், திருப்பவனி என்றாலும் சரி, காணிக்கை பவனி என்றாலும் சரி, ஆஹ் ஆரத்தி எடுப்பதாலும் சரி, எல்லாவற்றிலும் நடனங்களை பயன்படுத்துகின்றார்கள். குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்கள், நார்த் ஈஸ்ட், அந்த மாநிலங்களிலே நீங்கள் போனீர்கள் என்றால் அவர்கள் தங்களுடைய பழங்குடி கலைகளையும் பண்பாட்டையும் அதிகமாக பயன்படுத்துவதை பார்க்க முடியும். குறிப்பாக காசி ஜெயந்தியா என்கின்ற இனம் பழங்குடி மக்கள் தங்களுடைய அந்த பழங்குடி மக்களுடைய அந்த நடனத்தையும் அந்த பாடல்களையும் இணைத்திருக்கின்றார்கள் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இந்தியாவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பெங்களூர் என்பிசிஎல்சிலே வந்து சர்ச் இன் இந்தியா டுடே என்கின்ற ஒரு பெரிய கருத்தரங்கம் நடைபெற்றது. அதிலே தாயகமாக்கல் பற்றி அதிகமாக பேசப்பட்டது.
குறிப்பாக வழிபாட்டிலே தாயகமாக்கல் பற்றி அதிகமாக பேசப்பட்டது. அதிலே கதை சொல்லுதல், நாட்டா நாட்டுப்புற இசை, நடனங்கள், இசைக்கருவிகள் இவற்றையெல்லாம் பயன்படுத்துவதில் தவறல்ல என்று கூறினார். இதனுடைய ஒரு பகுதியாகத்தான் என்னோடு சேர்ந்து வேறு ஒரு சிலரும் சேர்ந்து ஒரு கிராமிய திருப்பலியை உருவாக்கினோம். அங்கு என்பிசிஎல்சியில் பெங்களூரில் கிராமிய திருப்பலி, அது வந்து பொங்கல் விழாவை ஒட்டிய ஒரு திருப்பலி. அதிலே கும்மி நடனம், எல்லோரும் சேர்ந்து வந்து கும்மி ஆடுகின்ற ஒரு நடனம் உண்டு. இறைவார்த்தைக்கு வந்து வில்லுப்பாட்டு உண்டு. கடைசியிலே எல்லோரும் சேர்ந்து ஆடுகின்ற நடனங்கள் உண்டு, கலை நிகழ்ச்சிகள் உண்டு, உணவை பரிமாறுதல் என்று ஒரு வித்தியாசமான திருப்பலியை நாம் உருவாக்கி இருந்தோம். அதில் உள்ள பாடல்கள் எல்லாமே கிராமிய இசையிலே உருவாக்கப்பட்ட பாடல்களாக இருந்தன. ஒரு அருமையான ஒரு நம்முடைய பண்பாட்டிலே நாம் இறைவனை வழிபடுகின்ற ஒரு உணர்வு அதிலே ஏற்பட்டது. ஆனால் அது பிறகு தொடரவில்லை. தொடர்ந்து அதை எடுத்து செல்வதற்கு யாரும் முன்வரவில்லை என்று சொல்லலாம். எனவே இன்று நாம் கலைகளையும் வழிபாட்டையும் இணைத்து கொண்டு வருவதில் எந்த தவறில்லை என்பதை உணர்ந்து பல்வேறு ஓவியங்கள், சிற்பங்கள் இவற்றையெல்லாம் கொண்டு வரலாம். இதை கூட பல இடங்களிலே பார்க்க முடியும். பல பழங்குடி மக்களுடைய ஓவியங்கள், வார்லி பெயிண்டிங்ஸ், காண்ட் மக்களுடைய ஓவியங்கள், இன்னும் பல பழங்குடி மக்களுடைய ஓவியங்கள், சிற்பங்கள் எல்லாம் வந்து வழிபாட்டிலே அவர்கள் இணைத்துக் கொள்வதை பல இடங்களிலே பார்க்க முடிகிறது. எனவே என்னிடம் நீங்கள் கேட்டால் என்னுடைய பதில் என்னவென்றால், திருப்பலியிலே கலைகளை இணைப்பது, இணைத்துக் கொள்வதில் எந்த தவறும் கிடையாது. ஏனென்றால் திருப்பலியினுடைய தன்மையே கலை வழிபட்டது. அதற்கு வரலாற்று ரீதியாக நான் விளக்கங்களை கொடுத்திருக்கின்றேன். ஆனால் இந்திய திரு அவை ஏனோ ரொம்ப தயங்குகிறது. இந்திய திரு அவை கலையையும் வழிபாட்டையும் இரண்டாக பிரித்து வைத்திருக்கின்றது. அது வந்துடக்கூடாது என்று நினைக்கிறது. ஆனால் அகில உலக திரு அவையும் சரி, திருத்தந்தையும் சரி, அதை பற்றி அவர்கள் திறந்த மனதோடு இருக்கின்றார்கள் என்பதை மனதில் கொண்டு இந்திய ஆயர்கள் பேரவை, இந்திய ஆயர்கள் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வந்து இந்த கலைகளையும் வழிபாட்டையும் இணைக்கின்ற, அதாவது நாம் முழு முழு ஈடுபாட்டோடு, அதாவது நம்முடைய மனம், நம்முடைய உடல், நம்முடைய உள்ளம் இவையெல்லாம் இணைந்து வழிபாட்டிலே பங்கேற்கின்ற ஒரு சூழல் சூழலை கொண்டு வர வேண்டும். அதற்கு கலைகள் மிகவும் இன்றியமையாதது என்பதை உணர்ந்து உண்மையான ஒரு வழிபாட்டு தாயகமாக்கலை நோக்கி நாம் நகர வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான கருத்து. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.